யூஜிடிஆர்பி எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அதாவது ஜென்ரல் டேனு, ஓகேங்களா, எவ்வளோ வேகன்சி இருக்கோ எந்த மாவட்டம் வேணாலும் எடுக்கலாம், அந்த மாவட்டம் மட்டும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எந்த மாவட்டம் வேணாலும் நம்ம எடுக்கலாம், நியரஸ்ட்டாக இருக்கிறது, ஓகேங்களா? அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு எந்த மாவட்டம் வேணாலும் எடுக்கலாம். அதே போல் இந்த மாவட்டத்தை தவிர அந்த மாவட்டம் இருக்குது அப்படின்போது உங்களுக்கு வந்து ஹெச்ஆர் எப்படி இருக்குது அதை கொஞ்சம் பாருங்கள், விசாரிங்க. ஹெச்ஆர்னா அதாவது ஹெல்த்து, ஓகேங்களா, அதை பார்க்கணும், ஓகேங்களா? அதே போல் இந்த ட்ராவல் சொல்கிறாங்கள அந்த அலவன்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அதை நியரஸ்ட்டாக எடுங்க. ஸோ நம்ம இந்த ஒரு மாவட்டத்தில் இருக்கேன், எனக்கு பக்கத்து மாவட்டத்தில் எனக்கு கிட்ட தான் இருக்குது அந்த ஸ்கூலு அப்படின்னா அதை கண்டிப்பாக எடுங்க. நம்ம மாவட்டத்தில் இல்லை, ஓகேங்களா? இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போது திருவண்ணாமலை மாவட்டம்னு எடுத்துங்களேன். திருவண்ணாமலை மாவட்டம் போது ஆரணி, செய்யாறு திருவண்ணாமலை மாவட்டம், நடுவில் வந்து ராணிப்பேட்டை ஒன்று வருது, அங்கே மாம்பாக்கம்னு ஒன்று இருக்குது. இப்போது அதுக்காக நான் மாம்பாக்கத்தை வந்துச்சுன்னா எனக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தில் எதுவும் இல்லைன்னா நான் மாம்பாக்கத்தை எடுத்துட்டேன்னா நமக்கு கிட்ட தான் இருக்குது, அது ராணிப்பேட்டை மாவட்டம் தான், ஓகேங்களா? நான் செய்யாறு தாண்டி போனால் முப்பது கிலோமீட்டர் ஆகும். அதனால் உங்களுக்கு பக்கத்தில் நியரஸ்ட்டாக இருக்குது, கண்டிப்பாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஒன்று. அதே போல் எல்லா மாவட்டத்துலேயும் ரெண்டு மாடல் ஸ்கூல் இருக்குது. சில மாவட்டங்கள்ல வந்து மாடல் ஸ்கூல் ஃபுல்லாகிட்டு இருக்கும், ஓகேங்களா? சில மாவட்டங்களில் இருக்கும். இப்போ காஞ்சிபுரத்தில் ஒரு ஆறு மாடல் ஸ்கூல் இருக்குது, ஓகேங்களா? ஸோ நமக்கு இந்த மாடல் ஸ்கூல் வந்து எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடம் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணோம், வெக்கேட் ஆகணும். கண்டிப்பாக வெக்கேட் ஆக வேண்டியிருக்கும். அந்த சூழ்நிலை வந்து நமக்கு கண்டிப்பாக வரும். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் நம்ம என்ன பண்ணிடலாம், நமக்கு தேவையான பிளேஸ்க்கு நம்ம அதை வந்து மாறிக்கலாம். ஏன்னா ஐந்து ஆண்டுன்னு சொல்லியிருக்காங்க, அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ மாடல் ஸ்கூலு ஒவ்வொரு மாவட்டத்தில் ரெண்டு இருக்குது, ஓகேங்களா? இப்போ திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஜமுனா மதுரில் ஒரு மாடல் ஸ்கூல் இருக்குது. அது ரொம்ப கஷ்டம்னு சொல்கிறாங்க. ஆனால் மலை இல்லி மலை சைடு தான் இருந்தாலும் அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ண தேவையில்லை. ஏன்னா அது நல்ல ஸ்கூல் தான், ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து அதாவது கம்யூனல் டேனில் கடைசியாக இருக்கிறவங்க பிடி ஸ்கூல் வேணும், அப்போ அதுதான் வருதுன்னா கண்டிப்பாக அதுதான் எடுத்தாகணும், இல்லை? அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் மாடல் ஸ்கூலு ரெண்டு ரெண்டு ஸ்கூல் இருக்குது ஒரு மாவட்டத்துக்கு அப்படின்னா அந்த ரெண்டு மாவட்டத்தில் நம்ம மாவட்டத்தில் இல்லைன்னா அடுத்த மாவட்டம் கண்டிப்பாக போக வேண்டியிருக்கும். அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து இது தான் சொல்ல வரேன். நல்லா ஹெல்த்தாக இருங்க. இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ளே நம்மளுக்கு ஆர்டர் வந்துடும். நமக்கு மாவட்டம் தான் எடுக்கணும்னு கிடையாது. ஜென்ரல் டேர்னில் இருக்கிறவங்க எங்கே வேணாலும் எடுக்கலாம். ஜென்ரல் டேர்னில் எங்கே வேணாலும் எடுக்கலாம், எந்த மாவட்டம் வேணாலும் எடுக்கலாம். நம்ம பக்கத்தில் இருக்குது, நியரஸ்ட்டாக இருக்குன்னா அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் ஸ்கூலை விசாரித்து வைங்க, ஓகேங்களா? ஸோ அது நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? கொஞ்சம் பக்கத்தில் இருந்தால் போயிட்டு கூட தான் போய் பார்க்கலாமே. வீட்டில் இப்போ ஃப்ரீயாக தானே இருக்கும், போயிட்டு பார்த்தோமா நமக்கு அதை கொஞ்சம் ஸ்கூலை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஓகேங்களா? அதனால் யாரும் இது பண்ணாதீங்க.
இப்போது சார் இவங்க அடி அது என்னென்னா பிசிலேருந்து இவ்வளோ வேகன்சி கூப்பிட்ருக்காங்க. ஹிஸ்ட்ரி எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன், ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சி இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அவங்க நானூற்றி எண்பத்தி மூணு பேர் தான் கூப்பிட்ருக்காங்க, சரிங்களா? ஆனால் அது கீழே பாருங்கள், அந்த ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்கூல் மட்டும் அந்த லிஸ்ட்டு காட்டிட்டான், அதுக்கப்புறம் காட்டலை, சரிங்களா? ஸோ இதில் வந்து சில இருக்குது அப்படின்றாங்க, அதை பற்றி நமக்கு ஃபீல் பண்ண தேவையில்ல, சரிங்களா? ஸோ என்னன்னா நமக்கு எந்த பிளேஸில் இருக்கும் அதனால் கொஞ்சம் பாருங்கள். சில விஷயங்களை என்கிட்ட இப்போ கேட்டாங்க, சார் இது போல் இருக்குது, பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, அதுக்கப்புறம் நான் ஒன்பதாவது பிளேஸில் இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து இந்த கிராஸ் மேஜருன்றாங்கல்ல, அதை பற்றி எனக்கு தெரியல. மோஸ்ட்லி கிராஸ் மேஜருன்னா பிஜி டிஆர்பியில் தான், பிஜிக்கு தான் கிராஸ் மேஜருன்னுவாங்க. யூஜியில் ஒரு ஹிஸ்ட்ரி எடுத்துகிட்டு எம்ஏல வந்து வேறு டிபார்ட்மெண்ட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்து இப்போ தான் கிராஸ் மேஜர்னுவாங்க. யூஜியில் கிராஸ் மேஜர்ன்றது எனக்கு தெரியல, பட் கோர்ட் ஆர்டர் இருக்குன்றாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம் பார்ப்போம். இப்போது பாருங்கள், ரெண்டு ரிவிசிடு விட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது நமக்கு தெரியும். அடுத்து வந்து எக்ஸாமுக்கு படிக்கலாம், சரிங்களா? அதை கொஞ்சம் பாருங்கள். ஓகே, நன்றி, வணக்கம். ஏதாவது கருத்து இருந்தால் சொல்லுங்கள், சரிங்களா? நகராட்சி இப்போ கார்பரேஷன் இருக்குங்க, சென்னை கார்பரேஷனா நீங்கள் அந்த சென்னை கார்பரேஷன் மட்டும் தான் எடுக்க முடியும், சரிங்களா? அது சேஞ்ச் ஆகாது, வேறு எந்த பிளேஸும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகாது. ஆனால் இது வந்து மற்ற மாவட்டங்களில் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. மிக்க நன்றி. ஓகே, முடிச்சு.